தமிழகத்தில் தலைவிரித்தாடும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை களைய எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசு தனியார் நிறுவனத்தின் கார் பந்தயத்தை நடத்த தீவிரம் காட்டுவது ஏன் எனவும், சென்னையின் மைய பகுதியில் கார் பந்தயத்தை நடத்தி பொதுமக்களை சிரமத்திற்குள்ளாக்குவதுதான் திராவிட மாடலா எனவும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ள அவர், சென்னையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெறுவதாக இருந்த தனியார் நிறுவனத்தின் ஃபார்முலா போர் கார் பந்தயம் மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாள்தோறும் அரங்கேறும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள், சர்வதேச அளவிலான போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விற்பனையில் திமுகவினருக்கு தொடர்பு, அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வு என ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் துயரத்தில் ஆழ்த்தியிருக்கும் திமுக அரசு மக்கள் நலனில் சிறிதும் அக்கறையின்றி கார் பந்தயம் நடத்த முனைப்பு காட்டுவதற்கு கடும் கண்டனத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். தனியார் நிறுவனம் நடத்தும் கார் பந்தயத்திற்காக கடந்த ஆண்டே தமிழக அரசு சார்பில் ஒதுக்கப்பட்ட மக்களின் வரிப்பணமான நாற்பது கோடி ரூபாய்க்கான செலவு விவரங்கள் இதுவரை வெளிவராத நிலையில் தற்போது விளம்பரதாரர்கள் எனும் பெயரில் கட்டாய நிதி வழங்கும்படி தொழிலதிபர்களையும் தொழில் நிறுவனங்களையும் திமுக அரசு கட்டாயப்படுத்துவதாக செய்திகள் வெளியாகி இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏற்கனவே தொழில் தொடங்க அனுமதி வழங்குவதில் சிரமம் ஏற்படும் சிக்கல், பன்மடங்கு உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் என அடுத்தடுத்து நெருக்கடிகளால் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டு வரும் நிலையில் ஒரு சிலரின் விருப்பத்திற்காகவும் லாபத்திற்காகவும் நடத்தப்படும் இந்த கார் பந்தயத்திற்காக கட்டாய நிதி வழங்குமாறு அழுத்தம் கொடுப்பது தொழில் நிறுவனங்களை முற்றிலுமாக முடக்கும் செயலாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கார் பந்தயங்களை நடத்துவதற்கு என சென்னையை அடுத்த இருங்காட்டுக்கோட்டையில் பிரத்யேக மைதானம் இருக்கும் நிலையில் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை, அண்ணா சாலை, துறைமுகம் என எந்நேரமும் மக்கள் நடமாட்டம் இருக்கும் சென்னையின் மத்திய பகுதி சாலைகளை சுற்றி கார் பந்தயம் நடத்தியே தீருவோம் என விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் பிடிவாதம் காட்டுவது ஏன் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தனியார் நிறுவனத்தின் கார் பந்தயத்தை சென்னை அல்லாத புறநகர் பகுதியில் மக்களுக்கும் பொது சொத்துக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் நடத்துவதோடு பல கோடி ரூபாய் செலவில் நடைபெறும் இந்த கார் பந்தயத்தினால் தமிழக மக்களுக்கும் அரசுக்கும் கிடைக்கப் போகும் பயன் என்ன என்பதையும் விளக்கிடுமாறு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.